வந்துட்டா வந்துட்டா முத்தாரம்மா வந்துட்டா, தந்துட்டா தந்துட்டா கேட்ட வாரம் தந்துட்டா.
அழகப்பபுரத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி தேய்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் மாலை மூன்று ஐம்பத்தைந்து மணி வரை கார்த்திகை, பின்பு ரோஹிணி. கிருஷ்ண ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இன்று திங்கள்கிழமை, சந்திர பகவானுக்கு உகந்த நாள். மன வலிமை அதிகரிக்க, லாப வருமானம் கிடைக்க, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்க, சங்கடங்கள் தீர, விரோதம் வியாதி இல்லாதிருக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக தினமும் சந்திர பகவான்.